அனைவருக்கும் வணக்கம். தமிழ் பேசக்கூடிய அத்தனை பேருமே திராவிடர்கள் தான் அப்படின்னு சொல்லி ஒரு திருவாய் மலர்ந்திருக்கிறார் நம்முடைய மக்கள் நீதி மய்யம் கட்சியின் தலைவர் ஆண்டவர் கமலஹாசன் அவர்கள். தமிழ் பேசக்கூடிய அத்தனை பேரும் திராவிடர் அப்படின்னா இது எப்படி ஏற்றுக்க முடியும்? திராவிடம் என்ற ஒன்று இருக்குதா இங்க? திராவிடம் அதாவது ஒரு இனம் அப்படின்னா என்ன சொல்லுவாங்க? ஒரு மொழியை பேசக்கூடிய மக்களின் கூட்டம் இனம். அப்படி தமிழை தாய்மொழியாக கொண்டு தமிழை வழக்காக வழக்கமாக பேசக்கூடிய மொழியாக கொண்ட மக்களை தமிழர்கள் தானே சொல்ல முடியும். நீங்கள் எதுக்கு எங்களை இனம் மாற்றுறீங்க? நாங்கள் தமிழர்கள், தமிழை தாய்மொழியாக கொண்ட தமிழர்கள். நாங்கள் எதுக்கு திராவிடராக மாறணும்? இந்த வேலையை வச்சுக்கிட்டு தானே ஐம்பது வருஷமாக ஓட்டிட்டாங்க. தமிழர் தான் திராவிடர், திராவிடர் தான் தமிழர் அப்படியெல்லாம் பேசிக்கிட்டு ஆரியத்தையும் ஆதிக்க சக்திகள் எதிர்க்க வந்தது தான் திராவிடம் அப்படின்னாங்க. பார்ப்பனியத்தை எதிர்க்கிறதுக்கு வந்தது தான் திராவிடம் அப்படின்னாங்க. உண்மையிலே திராவிடம்ங்கிறது பார்ப்பனியம் தானே. பஞ்ச திராவிடாஸ் அப்படிங்கிற ஒரு அஞ்சு இடங்கள்லேருந்து வந்தவங்கள அந்த பிராமணர்களை குறிப்பதற்காகத்தான் இந்த பதம் பயன்படுத்தப்பட்டது திராவிடம் அப்படிங்கிறதே. இப்போ நீங்கள் வந்து இங்கே இருக்கக்கூடியவங்கள தமிழ் பேசக்கூடிய அத்தனை பேரும் திராவிடர்கள்னு சொன்னால் இது யார் ஊரை ஏமாத்துற வேலை? இது மொழிப்போர் தியாகிகள் ஐநூறு பேருக்கும் மேலே இந்த தமிழ் மொழி அழிந்துவிடக்கூடாது, ஹிந்திக்கு ஆதிக்கமா வாருங்கள் நாட்டினரே அப்படின்னு சொல்லி அறைகோல் விடுத்தாரே பாவேந்தர் பாரதிதாசன். அந்த பாடலை பாடிக்கொண்டு திருச்சியிலிருந்து நடந்து வந்தாங்களே சென்னை நோக்கி. ஒரு மாத காலம் ரெண்டு மாத காலம் அப்படியே நடந்து வந்து சென்னை அடைந்து மிகப்பெரிய பேரணியாக ஒரு பெரிய மாநாடாக மாற்றி அந்த ஹிந்திக்கு எதிர்ப்ப காமிச்சு அப்போ வந்து பேசுனதெல்லாம் நாங்கள் திராவிடர்கள்னு யாரும் அங்கே உயிரை விடலை. ஐநூறு பேருக்கு மேலே செத்தாங்களே, இந்த தன்னுடைய உடலை வந்து தீக்கு தின்ன கொடுத்து இறந்து போனாங்க இல்லையா, அவங்க எல்லாம் தன்னை திராவிடன்னு சொல்லிட்டா செத்து போனாங்க. தமிழன் என்கின்ற உணர்ந்ததுனால தான் தமிழ் நம்ம தமிழ் மொழி இங்கே அழிந்து விடக்கூடாது என்பதற்காக தான் அத்தனை பேரும் உயிரை விட்டான். அவங்க எல்லாம் நீங்கள் என்ன கேவலப்படுத்துறீங்களா? இப்போ நீங்கள் எப்படி இது வந்து திராவிடம், நான் நாங்கள் எப்படி திராவிடனா மாற முடியும்? உங்களுக்கு வாயிலுக்கு வந்த மாதிரி என்னத்தையாவது பேசிட்டு போவீங்களா? எதுக்கு இந்த பேச்சு? இப்போ திராவிட கட்சியோட கூட்டணி போக போறீங்களா? போய் தொலைங்க தயவு செய்து. அதுக்கு எதுக்கு எங்களை இனம் மாத்துறீங்க? ஒரு கேள்வி கேட்கிறார் ஒரு நிருபர். என்னங்க நீங்கள் கடந்த இருபது நாளாக வந்து திமுகவின் இளைஞரணி செயலாளரான உதயநிதியோட திரைமறைவு பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கிறதா சொல்றாங்களே, மக்கள் நீதி மய்யம் திமுகவும் கூட்டணி சேர்க்கிறதா அப்படின்னு கேட்குறாங்க. நீங்க என்ன சொல்லணும்? ஒன்று இல்லை, இல்லை ஆமாம், ஏதாவது ஒன்று சொல்லியிருக்கணும். அந்த கேள்வி கேட்ட நிருபர்கிட்ட என்ன பிரமாதமாக பதில் சொன்னீங்க. இது செய்தியாக இருக்கின்ற வரையில் இது சரியான செய்தியா அல்லது உங்கள் ஊகத்தின் அடிப்படையில் எழுதப்பட்ட செய்தியா, இதை ஆராய வேண்டிய பொறுப்பும் கடமையும் உங்களுக்கு இருக்கின்றது என்பதை தெரிவித்துக் கொண்டு என்ன சொல்ல வரீங்க? அவன் என்ன கேள்வி கேட்டான்? நீங்க பேச்சுவார்த்தை நடந்துச்சா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு போக வேண்டியதானே. எங்கேயாவது போய் செவுத்துல முட்டிக்கிட்டு இருப்பான் அந்த நேரம் அந்த நிருபர் உங்க பதிலை கேட்டு. இது வந்து செந்தமிழை செந்தமிழ் நாட்டை சிறை மீட்க நந்தமிழர் உள்ளத்தில் வையம் நடுநடுங்கும் வெந்தனல் ஒன்று விரைந்து வளர்ந்ததென்று குந்தி குரலெடுத்து கூவாயோ கருங்குயிலேன்னு சொன்னார பாவேந்தர் பாரதிதாசன். எதற்காக சொன்னார்? நாங்க திராவிடன் நினைச்சா சொன்னார். இந்த மொழி, இந்த மண், தமிழன் தூங்கும் புலியை பறை கொண்டு எழுப்பினோம், தூய தமிழரை தமிழ் கொண்டு எழுப்பினோம். அந்த தமிழர் யாரு? திராவிடர்னு எழுதினாரா? என்ன பேச்சு இதெல்லாம்? அப்புறம் இவர் பேசுறாரு, நாங்கள் வந்து மக்கள் நீதி மய்யம் ஆட்சியில் வந்து இல்லத்தரசிகள் அனைவருக்கும் ஊதியம் தருவோம் அப்படின்னு புதுசாக ஒரு கதையை விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இல்லத்தரசிகள் அனைவருக்கும் ஊதியம் தருவீங்கன்னா எப்படி தருவீங்க? எதுக்கு இது இந்த வேலை? ஓட்டுக்கு பணம் தர்ற மாதிரி இப்போ இது ஒரு இது ஒரு வகையில் இப்போ இவங்க பொங்கலுக்கு காசு தர்றது ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா தர்றதும், நீங்கள் இல்லத்தரசிகளுக்கு நாங்கள் ஆட்சிக்கு வந்த உடனே நாங்கள் வந்து உங்களுக்கு பணம் தருவோம் ஊதியம் தருவோம்னு சொல்கிறதும் என்ன பெரிய வித்தியாசம் இருக்குதுல? நீங்கள் நேர்மையாளர்களின் கூடாரமா இது? என்ன சொல்ல வரீங்க? இந்த நாட்டில் எத்தனையோ பேர் எவ்வளோ கஷ்டத்தில் இருக்கிறான், அந்த வசதிகள் அவருக்கு செய்ய தர்ற அளவுக்கு நாங்கள் உங்களுடைய வாழ்க்கை தரத்தை முன்னேற்றுவோம், உங்களுக்கான வசதிகளை நாங்கள் ஏற்படுத்தி கொடுப்போம். இந்த கல்வியில் அவ்வளோ சிக்கல் இருக்குது, நீட்டு சிக்கல் இருக்குது, இவ்வளோ பிரச்சனைகள் இருக்கிற நேரத்தில் உங்கள் இல்லத்தரசிகளுக்கு நீங்கள் வந்து ஊதியம் தருவேன்னு சொல்கிறது எப்படி நீங்கள் இதை கணக்கெடுத்து வச்சிருக்கிறீங்க? நாட்டில் உள்ள எத்தனை இல்லங்களில், அதாவது இல்லத்தரசிகள்னா வேலைக்கு போகாம வீட்டிலே இருக்கக்கூடிய பெண்களுக்கு நீங்கள் சொல்ல வரதை நான் புரிஞ்சுக்கிறேன். அப்போது அது கணக்கு எடுத்து வச்சிருக்கிறீங்களா? எப்படி கொண்டு போய் சேர்க்க போறீங்க? எவ்வளோ தர போறீங்க? மாதம் தர போறீங்களா? வருஷம் தர போறீங்களா? என்ன கதை இதெல்லாம்? ஒரு பெரிய அரசியல் கட்சி, கைதேர்ந்த அரசியல் கட்சி மாதிரி இந்த போகிற போக்கில் எதையாவது அடிச்சு விட்டு போகிறதா? திமுக அண்ணா திமுக மாதிரி ஏதாவது பண்ணிட்டு என்னத்தையாவது பேசி எப்படியா ஓட்டு வாங்கிடலான்னு அதுக்கு அந்த மாதிரி ஏதாவது பிளான் அது?
எப்படி இது சாத்தியப்படும்? ஏதாவது வழிகா ஏதாவது சொல்லியிருக்கிறீங்களா? நாங்கள் இதுக்காக இப்படி நாங்கள் ஐடென்டிஃபை பண்ணியிருக்கோம், யார் யாரெல்லாம் இவங்க இல்லத்தரசிகள், எப்படி இவங்களுக்கு நான் இந்த ஊதியத்தை கொண்டு போய் சேர்க்க போகிறோம், மாதமா இல்லை மூன்று குவார்டர்லியா ஆஃப் இயர்லியா, எப்படி இப்போ மாதம் மாதம் தரப்போகிறோமா, ஏதாவது ஒரு என்ன மாதிரியான திட்டம் இருக்குது உங்ககிட்ட அப்படின்னு அதை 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 வச்சு ஏதாவது சொல்லியிருக்கிறீங்களா? இதை குறித்து எதையாவது ஒன்று பேசுவீங்களா ஏதாவது? இது வந்து என்ன மாதிரியான அரசியல்னே ஒன்றும் புரியலை நமக்கு. அடுத்து வந்து தமிழ்நாட்டில் வந்து தொட்டில் முன் தொட்டில் தொடங்கி சுடுகாடு வரைக்கும் ஒரே லஞ்சமாக இருக்குது, எங்கே பார்த்தாலும் லஞ்சம். இது வந்து வெறும் லஞ்ச பட்டியல் தான். கூடிய விரைவில் அமைச்சர்கள் ஊழல் பட்டியல் வெளியிடப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். ஒன்றும் புரியலையே. சரி, அதை வெளியிடுங்க, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதுக்கு முன்னாடி இந்த மூணு வருஷத்துக்கு முன்னாடி கட்சி ஆரம்பிக்கும் போது கல் கொள்கைக்கு எங்கள் கொள்கை கோட்பாடுகள் என்ன அப்படின்னு சொல்லி நாங்கள் அச்சிட்டு வெளியிடுவோம்னு சொல்லி புத்தகமாக கொடுப்போம்னு சொன்னீங்களே, அதை முதல்ல வெளியிடுங்க, அப்புறம் பார்த்துக்கலாம். இதெல்லாம் ஊழல் பட்டியல் அமைச்சர் மீது குடு வெளியிடப்படும்னா இது எங்கே கிளாஷ் ஆகுது? நீங்கள் திமுக தலைவர் போயிட்டு ஆளுநரை பார்த்து ஊழல் பட்டியல் கொடுத்துட்டு வந்தாங்கிறாரு, நீங்கள் இந்த பக்கம் ஊழல் பட்டியல் வெளியிட போகிறோன்னு சொல்கிறீங்க அண்ணா திமுக அமைச்சர்கள் மேலே. என்னமோ சரி போங்க, இது திராவிடம் தான், அதாவது தமிழ் பேசக்கூடிய அத்தனை பேரும் திராவிடர்கள்னு ஒரு பக்கம் சொல்கிறீங்க, அந்த பக்கம் சாயறதா ஏதாவது முடிவு பண்ணிட்டீங்களா திமுக பக்கம்? ஒன்று இப்போ ரஜினிகாந்த் வரலன்னு முடிவாயிடுச்சு, அதனால வேற வழி இல்லை, எங்கேயாவது நம்ம தனியாக இன்னும் இன்னும் கீழே போயிட முடியாது, மூணு சதவீதத்துக்கு கீழே போயிட்டோம்னா என்ன என்ன பண்ணுறதுன்னு இப்படி ஒரு முடிவு எடுக்கிறீங்களா? எனக்கு ஒன்றும் புரியல. இதெல்லாம் எந்த வகையான அரசியல், என்ன மாதிரியான புரிதலோடு நீங்கள் இருக்கிறீங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியலையே. அது மூன்றாவது அணியாக உருவாகி விட்டோம் அப்படின்னு வேற சொல்றீங்க. இதுல யாரு கூட நீங்க இப்ப சேர்ந்துருக்கிறீங்க? எனக்கு தெரிஞ்சு மக்கள் நீதி மய்யம் யாரு கூடயும் கூட்டணி வச்சதா தெரியல. யாரு கூட சேர்ந்து மூணாவது அணியை உருவாக்க போறீங்க? குறைஞ்சது மூணு பேராவது இருக்கிறாங்களா அந்த மூணாவது அணியில? உங்க ரஜினிகாந்த் தான் இப்ப எனக்கு வந்து உடம்பு சரியில்லை, என்னால முடியாது அப்படின்னு ஒரே மொட்டு மொத்தமா எல்லாருக்கும் பெப்பன்னு பெப்பா காட்டிட்டு போயிட்டாரு. எங்க போய் அமைக்க போறீங்க மூணாவது அணியை? என்ன ஏதாவது கனவு கனவு கண்டுகிட்டு இருக்கிறீங்களா? ஒன்றும் புரியல எனக்கு. அடுத்தது, மக்கள் நீதி மய்யம் ஆட்சியில அனைவர் வீட்டிலும் வந்து இணைய வசதி இணைய வசதியுடன் கூடிய கணினி கொடுக்கப்படும். அதுக்கு வந்து அரசு வந்து முதலீடு முதலீடு தரும், அதற்கான முதலீடை அரசு கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. சரிங்க, இந்த நாட்டில் என்ன நிறைய பேருக்கு வீடே இல்லாமல் இருக்கிறானே, அதுக்கு என்ன உங்கள்கிட்ட திட்டம் இருக்குது?
என்ன செஞ்சிருக்கிறீங்க இது வரைக்கும்? வீடே இல்லாமல் இன்னும் அவங்க அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் இன்னும் எத்தனை குடும்பங்கள் இங்கே இருக்குது. இப்போ இணையம் கொடுத்தேன், ஏற்கனவே இங்கே எல்லாருக்கும் ஓரளவு இணையம் வச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. வீடுகளில் பெரும்பாலும் இணைய வசதி வந்துட்டுது, அந்த வசதிகள்லாம் வந்துக்கிட்டு தான் இருக்குது. ஓரளவுக்கு வாழ்க்கை தரம் மேம்பட்டு தான் இருக்குது. நீங்கள் ஒன்றும் இதை புதுசாக கொடுக்க வேண்டிய தேவை இருப்ப இருப்பதா நான் நினைக்கல. இதில் நீங்கள் இதில் உங்களுக்கு தான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறது அதுதான். என்ன நீங்கள் உங்களுடைய நிலைப்பாடு என்ன, நீங்கள் செய்ய நினைப்பது என்ன அப்படிங்கிறது குறித்தெல்லாம் ஒரு பட்டியலில் போடணும். இப்படி இருக்கிறத நாங்கள் இப்படி மாற்றுவோம், எங்கள்கிட்ட இவ்வளோ திட்டம் இருக்குன்னு சொன்னால் தானே புரியும். நீங்கள் அப்படியே போகிற போக்கில் மேம்போக்க எதையாவது ஒன்று சொல்லி விட்டு போயிட்டே இருக்கலாம்னு பார்க்குறீங்க போல இருக்கு. இதெல்லாம் எது உதவே உதவாது எல்லாருக்கும். நீங்கள் வந்து இதெல்லாம் எந்த வகையிலையும் உங்களுக்கு வந்து கை கொடுக்கும் அப்படின்லாம் நான் நினைக்கவே இல்லை. அப்புறம் இப்போ ரெண்டு நாளுக்கு முன்னாடி பிரச்சாரத்துக்கு வந்திருக்கிறீங்க திருச்சிக்கு, ஹெலிகாப்டரில் தனியாக நீங்களும் உங்கள் பொண்ணு மட்டும் வந்திருக்கிறீங்க. என்ன இங்கேருந்து வாகனத்திலே போயிருக்கலாம். சரி, உங்களுக்கு வசதி இருக்குது. அப்புறம் இதை கேட்டால் உங்களை என்ன உங்கள் காசுலேயே வந்தார், அவர் காசுல தானே வந்தார் அப்படிம்பாங்க. பல்லு இருக்கிறவன் பகோடா சாப்பிட்றாங்கிற கதையா நீங்கள் வந்திருக்கிறீங்க. இது போன்ற இந்த பிரச்சாரங்களுக்கு உங்களுக்கு இவ்வளவு ஆடம்பரமாக வர முடிகிற உங்களுக்கு இந்த மண், இந்த தமிழகம் சந்தித்த இடர்பாடுகள், இயற்கை சீற்றங்களின் போது மிக மிக விரைவாக இந்த மாதிரி ஒரு வழி இருக்குது. அதாவது ஹெலிகாப்டரில் வந்து நீங்கள் நேரடியாக உடனே உதவி செய்யறதுக்கு அது மாதிரி பண்ணியிருக்கலாம். அதெல்லாம் எதுவுமே இல்லாமல் சும்மா பிரச்சாரத்துக்கு இப்போ ஒரு பெரிய ஆடம்பரமாக ஹெலிகாப்டரில் வந்து இறங்கிட்டு இது இதெல்லாம் என்ன மாதிரியான மனநிலை, உங்களுக்கு என்ன மாதிரியான அரசியல் நிலைப்பாடு உங்கள்கிட்ட இருக்குங்கிறத வெகுஜன மக்கள்கிட்ட உங்களால் போய் சேர முடியாதுங்கிறது தான் இதெல்லாம் காட்டுது. ஒரு படோடபமான அரசியல், ஒரு மேல்தட்டு அரசியலாக தான் இருக்குது உங்களோட அரசியல். மக்களின் நாடி அறிந்து அவர்களுடைய தேவை அறிந்து எதுவும் நடக்கிறதா தெரியல. அதனால இது இந்த மாதிரி தமிழ் பேசக்கூடிய அத்தனை பேரும் திராவிடர்கள் அப்படின்லாம் பேசிக்கிட்டு ஏதாவது உளறிட்டு தெரியாதீங்க. சூரப்பாவை இங்கே அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு துணைவேந்தராக நியமித்த போது ஒரு ஆதங்க குரல் பதிவு பண்ணீங்க. நான் கூட பரவாயில்லன்னு நினைச்சேன், கமலஹாசன் சரியான நிலைப்பாடு எடுத்திருக்கிறாரு. அதாவது தமிழ்நாட்டில் இங்கே என்ன படித்தவங்களே இல்லையா, இந்த ப துணை அதாவது பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் அளவுக்கு தகுதியுடைய ஒருத்தர் கூடமா இங்கே இல்லை, இதுக்கு எதுக்கு கர்நாடகாவிலேருந்து கொண்டு வந்தீங்கன்னெலாம் கேட்டீங்க. ஆனால் அதே சூரப்பாவிற்கு ஆதரவாகத்தான் கடைசியில் போய் நின்னீங்க. இது வந்து அவர் மீது எந்த அவர் அப்பழுக்கற்றவர், அவர் வந்து எந்த விதமான குற்றச்சாட்டுக்கும் ஆளாகாதவர். உடனே அதுக்கு ஒரு நாலு நிமிஷம் இந்த பக்கம் ஒரு கேமரா அந்த பக்கம் ஒரு கேமரா வச்சு பல கோணங்களில் பயங்கரமாக வசனம் பேசி ஒரு வீடியோலாம் வெளியிட்டீங்க.
இப்படி முரண்பாடுகளின் மூட்டையாக தான் நீங்கள் இருக்கிறீங்க, நீங்களும் உங்கள் மக்கள் நீதி மய்யமும். இப்போ கூட சமீபத்தில் உங்கள் கட்சியிலேருந்து ஒரு முக்கியமான பிரமுகர், பெரிய பொறுப்பில் இருந்தவர் பாரதிய ஜனதா கட்சியில் போய் சேர்ந்துட்டதா செய்தி பார்த்தேன். அதனால் உங்கள் கட்சிக்காரங்களை முதல்ல காப்பாற்றுங்க, அப்புறம் எங்களை வந்து நீங்கள்லாம் காப்பாற்றலாம். சரிங்களா? நன்றி நன்றி, வணக்கம்.